நீங்கள் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியும் சார். ஆல்ரெடி இப்போ நிறைய சீன் வெளியே சொல்லிட்டோம். உங்களுக்கு ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு கண்டென்ட் தெரிஞ்சிருக்கும். நான் மேற்கொண்டு சொன்னால் கண்டிப்பாக கதை உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனால் நீங்கள் படம் கண்டிப்பாக ப்ரீ போடும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் சார்.
எம்எஸ் பாஸ்கர் சார், உங்களுக்கு சார் எப்பவுமே உங்களை வந்து பார்த்தா ஒரு சாயலில் வந்து ரஜினி சார் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ஷாட்டில் வந்து உங்களுக்கு வச்சிருப்பாங்க ஃப்ரேமு. அதே ஷாட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று முகத்தில் ஒரு ஷாட் வச்சிருப்பாங்க, ரஜினி சார் நடந்து வர மாதிரி. அந்த ஷாட்டை பார்த்துட்டு ஏதாவது சொன்னாங்களா யாராவது உங்களை பற்றி, அதை பற்றி?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது சிவாஜி படம் நடிக்கும்போது அண்ணா வந்து சொல்லுவாங்க, பாஸ்கர் பாருங்களேன் என்ன மாதிரியே இருக்காப்புல அப்படின்ட்டு. அது நான் சொல்லுவேன், எனக்கு அது ரொம்ப பெருமைண்ணா அந்த மாதிரி நான் இருக்கிறதில்ல அப்படிங்கும்போது ரொம்ப அண்ணாவே ரொம்ப ஆசையாக இருப்பாங்க. பட் இந்த ஷாட்டை பார்த்துட்டு யாரும் இது வரைக்கும் ஒன்றும் சொல்லலை. இங்கே ஒரு இதுக்கு வரும்பொழுது தான் நான் அண்ணாவுக்கு ட்ரெஸ் தைக்கிற சாய் தான் எனக்கும் ட்ரெஸ்ஸு தைச்சு அதே மாதிரி தைச்சு கொடுத்துருந்தாரு. இதே மாதிரி தாடி வச்சுக்கிட்டு வரும்போது சூப்பர் ஸ்டாரே பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க அண்ணா மாதிரியே நான் எனக்கு அந்த சாயல் இருக்குது அப்படின்ட்டு. இந்த படத்தில் நடந்து வர்றது பார்த்துட்டு முன்னு முகம் ஷாட் மாதிரி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் யாரும் ஒன்றும் சொல்லலை.
சரிங்க சார். இப்போ வந்து ஒரு குணச்சித்திர நடிகர் வந்து ஒரு சேஃப் ஜோனில் தான் இருப்பாங்க, எப்பவுமே அந்த கேரக்டர் ரோலில் தான் பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கு மேலே தாண்டி போனால் அவங்களோட ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போகும், ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணாமல் அப்படியே ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் எப்படி சார் இதை முன்னெடுத்து போனீங்க?
இல்லை, அப்படி கிடையாது சார். இப்போ குணச்சித்திர நடிகர் ரைட் ஓகே. இப்போ பார்க்கிங்கில் என்ன
அது ரெண்டு பேர் லீடிங்கு, இதில் வந்து நீங்கள் மெயின் ரோலாக பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க. அதனால்
அப்போ மீதி இருக்கிறவங்க அப்புறம் விஸ்வந்த் மெயின் ரோல் தான் இருங்க சொல்லுவாங்க ரைட், அது அவங்களுடைய பெருந்தன்மை.
எல்லாருமே உங்களை பற்றி தான் சார் சொன்னாங்க.
இப்போ என் குழந்தைங்க ரெண்டு பேரும், என்னுடைய மகள்களாக நடித்த இந்த ரெண்டு குழந்தைங்களும் மெயின் ரோல் தான், விஸ்வந்தும் மெயின் ரோல் தான். இதில் நடித்த கார்த்திக் சார் இருக்கிறாரு, அவரும் மெயின் ரோல் தான். அவரை பற்றிலாம் நான் சொல்லியே ஆகணும். என்னன்னாக்கா அவரை வந்து கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு, அந்த சேரில் உட்கார வச்சுட்டு அவர் வந்து எழுந்திருக்க முடியாமல் செய்ய முடியாமல் அவரை வந்து அதில் பேஸ் பண்ணிடுற மாதிரி சீனு. அவர் முத முதுகில் உடம்பு பூரா கம்மை தடவிட்டு அந்த இதில் கையெல்லாம் ஒட்டிக்கிட்டு அந்த கொசு கடியில் சொரியாமல் கூட உட்காந்துக்கிட்டு இருந்தாருங்க. அந்த அளவுக்கு. ஆ ஆ அதான் சொல்கிறேண்ணா, அந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்கின் அலர்ஜி வந்து அதெல்லாம் ரொம்ப அவசரப்பட்டார். அந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நான் மட்டும்தான் என்னமோ பெருசாக நான் இது பண்ணிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருமே இதில் மெயின் கேரக்டர் தான். சின்ன கேரக்டர் நடித்தவங்களும் மெயின் கேரக்டர் தான், பெரிய கேரக்டர் நடித்தவங்களும் மெயின் கேரக்டர் தான். அவங்களோடு சேர்ந்து நானும் ஒரு மெயின் கேரக்டர் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறது தான் உண்மை.
எம்எஸ் பாஸ்கர் சார் வந்து இது வரைக்கும் ஸ்டண்ட்டில் வந்து நடிச்சதே கிடையாது மேக்ஸிமம். இதை ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக பண்ணிருக்குன்னு சொல்கிறாங்க, எப்படி சார்?
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸ்டென்ட்டிலெல்லாம் நான் வந்து பண்ணதெல்லாம் கிடையாது. நான் இப்போ இரும்பு கோட்டை முரட்டு சிங்கத்தில் குதிரை பேய் வேகத்தில் ஓட்டிக்கிட்டு வந்தேன். என்ன மேலே வந்து ஒன்றுமே சேடில்ஸே இல்லாமல் அந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் இப்போ இப்போ ப அண்ணனுக்கு ஜெயின்னு ஒரு படம் நடித்தேன் கங்கை அமரன் சார் டைரக்ஷனில். அதில் ஸ்டண்ட் காட்சிகளில் நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸோட ஒருத்தனா நானும் நடித்தேன். ரெண்டாவது பேசிக்காகவே வந்து நான் சின்ன வயசில் கொஞ்சம் மார்ஷல் ஆர்ட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணவன். அதனால் எனக்கு இது ஒன்றும் பெரிய கஷ்டமாக இல்லை. அது பண்ணுறதுக்கு மாதிரி இருந்தது, ஈஸியாக இருந்தது. மாஸ்டருடைய ஒத்துழைப்பு, மாஸ்டரும் கரெக்டாக ஷார்ட்ஸ் அதுக்கு ஈஸியாக எனக்கு வச்சு கொடுத்து பண்ண வச்சார்.
Venba மேடம், உங்களுக்கு தான் கொஸ்டின். நீங்கள் சைல்டு ஆர்டிஸ்டாக வந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்க. எம்எஸ் பாஸ்கர் பெரிய லெஜண்ட்ஸ் ஆக்டர். எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு அவர் கூட நடிக்கும் போது?
எல்லா சீனுமே எனக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. Because sir வந்து பயங்கரமான ஒரு ஆக்டர், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான் எல்லா சீன்லையுமே ரொம்ப கான்ஷியஸாக தான் இருந்தேன். சார் திடீர்னு சார் நம்ம பேப்பரில் ஒன்று இருக்கும், பட் கூட நடிக்கும் போது சார் சடனாக ஒன்று ரியாக்ட் பண்ணுவாங்க, அதுக்கு நம்ம ஆப்போசிட்டில் சடனாக ரியாக்ட் பண்ணணும். ஸோ அது எல்லாமே எனக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருந்தது.
Thank you.
M S Bhaskar sir, நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணீங்க. அதில் வந்து விஜயகாந்த் சாரோட கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு, இந்த நேரத்தில் விஜயகாந்த் சார் வந்து படம் பார்த்துருந்தாருன்னா எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க?
என்னை கூப்பிட்டு நிச்சயமாக முதுகில் தட்டி கொடுத்து அதற்காக ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் எனக்கு கொடுத்துருப்பார் எங்கள் அண்ணன். ஏன்னா என்னெல்லாம் அவருடைய படம் நிறைஞ்ச மனசு தருமபுரியிலெல்லாம் பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பிட சொல்லி சோறு போட்டு எனக்கு நான் சாப்பிட்றத பார்த்து ரசித்தவர் அவர். அதே மாதிரி எங்கள் சிவாஜிப்பா, எங்கள் பிரபுண்ணா, அவங்களுடைய குடும்பம் எனக்கு மெயினாக இவங்க ரெண்டு பேர். நான் மகன்கிட்ட தான் சொன்னேன். நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த இது நம்ம இது பேர் பேர் டைட்டில் ரிலீஸ் பண்ணும்போது நான் சொன்னேன் எங்கள் அப்பா வீட்டில் வச்சு தான் ரிலீஸ் பண்ணணுன்ட்டு அங்கே போனோம். பிரபுண்ணாட்ட கேட்கும்போது பிரபுண்ணா உடனே நம்ம பாஸ்கருக்கு இல்லாமல் என்ன, நம்ம தம்பி வர சொல்லுங்கன்ட்டு அவங்க பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கே போய் கேட்கும்பொழுது அண்ணி வந்து நானே வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அதெல்லாம் கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. ஏன் அண்ணன் இல்லை, ஆனால் இல்லைன்னு நாங்கள் யாருமே நினைக்கல, நாம் யாருமே நினைக்கல. நம்ம இதயத்தில் அவர் இருக்கிறார் அப்படிங்கிறது தான். நிச்சயமாக அவருடைய ஆசீர்வாதம், அவங்களுடைய ஆசீர்வாதம், அப்பாவனுடைய ஆசீர்வாதம், அண்ணனுடைய ஆசீர்வாதம், எல்லாருடைய ஆசீர்வாதத்திலையும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள்.
இன்னைக்கு இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கு மெயின் காரணம் மீடியா பீப்புள்ஸ் தான். ஸோ நான் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் என்னோடய அட்டகத்தில் ஆரம்பித்து இன்றைக்கி akkaran வரைக்கும் நான் வந்து செலக்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும். ஸோ அதுக்கு எனக்கு நல்ல ஒரு அட்ரஸ் கொடுத்து என்னை ஒவ்வொரு படத்துக்கும் மோட்டிவேட் பண்ணக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், பிரிண்ட் மீடியா, உங்களுக்கு தான் முதல் நன்றியை நான் சொல்லணும். அதே நேரத்தில் இது வரைக்கும் எனக்கு முதல் படத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் எடுத்த அனைத்து இயக்குநர்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். akkaran akkaran படம், இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு முதல் காரணம் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் மிஸ்டர் ஆனந்த் சார். நிறைய பேருக்கு இந்த படத்தில் ரெஃபர் பண்ணியிருக்கிறாங்க. அது இங்கே வந்து மேடையில் சொல்லும்போது எனக்கு தெரியுது. இதுக்கு நான் பிஃபோராக நான் வந்து சிங்கர் மனோ சாரோட சன் துருவன் அவரோட படத்தில் பிரதர் கேரக்டர் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் மிஸ்டர் ஆனந்த் சார் தான். ஸோ ஆனந்த் சார் அந்த படத்தோட பிரேக்கில் ஷார்ட் டைமில் முடித்ததுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு பேசுவாங்க. விஸ்வந்த், ஸ்கிரிப்டுக்குள்ளேயே இருக்கீங்க, ஸ்கிரிப்டுக்குள்ளேயே இருக்கீங்க நீங்கள் எப்படிமா, ஏன் சார் அப்படின்னு. இல்லை, கட் சொன்னதுக்கப்புறமும் அந்த கண்டென்ட்டுக்குள்ளேயே இருக்கீங்க, நான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னாங்க. எனக்கு புரியல அது ஏன் அப்படி சொன்னாங்கன்னு. ஸ்கிரிப்ட் படிச்சிட்டிங்களான்னு கேட்டாங்க. ஆமாம் சார், நான் ஃபுல் ஸ்கிரிப்டும் படிச்சிட்டேன் அப்படின்னு. தெரியுது அப்படின்னாரு. அது எதுக்கு அப்படி சொன்னாங்கன்னு எனக்கு புரியல. பட் அது எதுக்குங்கிறது இந்த படத்துக்கு நான் கமிட் ஆனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. காரணம் என்னென்னா, அந்த இடத்துல அவர் ஏதோ ஒரு விஷயம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தில் மிகப்பெரிய ஜாம்பவான் எம்எஸ் பாஸ்கர் சார், அவர் கூட நான் ஒரு சின்ன ஒரு கதாபாத்திரமாக இதில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அந்த கதாபாத்திரத்துக்கு என்னையே ரெஃபர் பண்ணது மிஸ்டர் ஆனந்த் சார். நன்றி sir, thank you so much. ஏன்னா எம்எஸ் பாஸ்கர் சாரோட பிக்கஸ்ட் ஃபேன். இங்கே மேடையில் இருக்கிற நிறைய பேர் சொன்னாங்க, எம்எஸ் பாஸ்கர் சாரோட ஆரம்ப படத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. சாரை பற்றி ஒரே ஒரு விஷயந்தான், எந்த படம் பண்ணாலும் அவர் எல்லாரும் சொல்கிறாங்க இந்த படத்தில் ஹீரோங்கிறாங்க, அப்படி கிடையாது. அவர் நடித்த எல்லா படங்கள்லையுமே அவர் ஒரு பத்து நிமிஷம் வந்தாலும் சரி, ஒன் ஹவர் வந்தாலும் சரி, அவர் தன்னை ஹீரோவாக நினச்சி பண்ணுறதுனால தான் மக்கள் மனசில் எல்லார் மனசுலையும் போய் நிற்கிறாங்க. ஏன்னா அது ஒவ்வொரு நடிகனுக்கு தெரியும். உண்மையாக நடிகன் வந்து ஒரு கதாபாத்திரத்தை உணர்ந்து அதை புரிஞ்சு நடிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அது தெரியும். ஏன்னா அந்த கதாபாத்திரத்தோட வாழ்ந்துருவார் அவர். அது மட்டும் இல்லாமல் கூட நடிக்கிறவங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. நான் இதை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சார்ட்ட நான் அதை பார்த்துருக்குறேன். கபாலியில் நடிக்கும் போதும் சரி, அண்ணாத்தில நடிக்கும் போதும் சரி, தலைவர் வந்து நடிக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய ஸ்பேஸ் கொடுப்பாங்க. நடித்து முடித்த உடனே ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் அவ்வளோ பேருக்குமே வந்து அவர் சொல்லுவார், இந்த சீன் நல்லா பண்ணீங்க, இந்த டைலாக் நல்லா பண்ணீங்கன்னு. அதே மாதிரி நான் akkaran படத்தில் வந்து பாஸ்கர் சார் கூட பண்ணும்போது அந்த ஃபீல் எனக்கு வந்துச்சு. சார் ரொம்ப ஹாப்பி சார், உங்கள் கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதுக்கு இந்த வாய்ப்பு அளித்த திரு அருண் கே பிரசாத். பிரசாத் சாரை பற்றி சொல்லணும்னா, டேரக்டர் சாரை பற்றி சொல்லணும்னா, கபாலிக்கு முன்னாலேயே நானும் அவரும் மீட் பண்ணியிருக்கிறோம். ஒரு ப்ராஜெக்டுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும்னு பயணம் பண்ணோம். பட் அந்த ப்ராஜெக்ட் akkaranல வந்து ஜாயின்ட் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பி சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணது. மற்றும் மேடையில் இருக்கிற அனைத்து பெரிய ஜாம்பவான்கள் எல்லாருக்குமே இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தனிப்பட்ட முறையில் பேசினா டைம் அதிக நேரம் எடுக்கும். இன்றைக்கு விழா நாயகன் ஹரி, ஹரி சார் வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட்டு அனிருத் சார் மாதிரி வரப்போகிறீங்கன்னு தெரியுது. இதில் உங்கள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸே தெரியுது, ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது. அதான் அந்த சாங் சாரோட அந்த மாஸ் ஆக்ஷன் சாங் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக Karuppasamy sir and co director, associate, all A Ds, technicians எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க இல்லைன்னா இந்த படம் இல்லை. அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இதை சின்ன படம் சொல்கிறாங்க, அப்படி கிடையாது. இதில் எல்லாருமே ஒரு பெரிய படத்துக்கான ஃபுல் எஃபோர்ட் போட்டிருக்காங்க. அதுக்கான ரிசல்ட் நான் ப்ரிவியூ படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் அதை ரிலீஸ்க்கு அப்புறம் சொல்லுவீங்க. Thank you all. தேட்டரில் பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் நீங்கள் கொடுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.
Akkaran இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா ஒரு சஸ்பென்ஸ் க்ரைம் ஃபிலிம். இந்த மாதிரி ஜானலில் நான் ஃபர்ஸ்ட் டைம் நடிச்சிருக்கேன். ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச என்னோடய கோ ஆர்டிஸ்ட் மூலியமாக தான் இந்த படத்துக்கு நான் ஆடிஷன் போயிருந்தேன். அப்போ டைரக்டர் சார் ஆடிஷன்லேயே எனக்கு ஸ்கிரிப்ட் சொல்லிட்டாங்க. அப்போ சார் என்கிட்ட கேட்டது ஒன்று தான், நீங்கள் இந்த ஸ்கிரிப்டுக்கு எனக்கு ஓகே, பட் ஆனால் கொஞ்சம் க்ரைம் சீன்ஸ் இருக்கும், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டார். பட் ஸ்கிரிப்ட் கேட்டதுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் உடனே ஓகேன்னு சொல்லிட்டேன். Because எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. இது வரைக்கும் நான் பண்ண ஃபிலிம்ஸ் எல்லாமே வந்து லவ், சென்டிமெண்ட், அதுக்கப்புறம் காமெடி, இந்த மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த ஜானர் எனக்கு ரொம்ப புதுசு, ரொம்ப ஸ்பெஷல், புது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அண்ட் ப்ரொடியூசர் கார்த்திக் சார் சினிமாவுக்கு ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி நல்ல ஸ்கிரிப்ட்ஸ் சூஸ் பண்ணி டெபியூ ஆகிறவங்களுக்கு நம்பி ப்ரொடியூஸ் பண்ணி வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கு, ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப thank you sir. இந்த படத்துக்கு அப்புறம் இன்னும் நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும். எம்எஸ் பாஸ்கர் சார், சாரோட ஆக்டிங்க்கு யாருமே ஃபேன்ஸ் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அதில் நானும் ஒருத்தி. சின்ன வயசுலேருந்து நிறைய ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் சார் கூட நடிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதில்லை. ஸோ இந்த படத்தில் சார் கூட நடிக்கணும், பொண்ணாக நடிக்கணும்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட் அதே சமயம் ரொம்ப பயமாகவும் இருந்தது. ஏன்னா சாரோட ஆக்டிங் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் கூட நடிக்கும் போது நான் ரொம்ப கான்ஷியஸாகவே இருந்தேன். பட் சார் ரொம்ப ஹம்பிளாக, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால கொஞ்சம் அப்படியே தைரியமாக பண்ணிட்டேன். சார், உங்கள் கூட நடிக்கிறதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். விஸ்வாந்த், ஆகாஷ், பிரியாதர்ஷினி, கார்த்திக் சார் எல்லோரும் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டு தான் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கோம். And D O P Anand sir, visuals எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் ஹரி, சாங்ஸும் பிஜிஎம்மும் ரொம்ப சூப்பராக போட்டிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஃபைனலி நம்ம Arun sir, director sir, sir first of all thank you. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இந்த படத்தில் எனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அண்ட் இந்த படத்துக்காக நீங்கள் நிறைய உழைச்சிருக்கீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க, எனக்கு தெரியும். டெபியூ டைரக்டர்ஸ்க்கு நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்ட்ரகிள்ஸ், டென்ஷன்ஸ் வரும். அதே மாதிரி உங்களுக்கும் நிறைய வந்தது. பட் அது எல்லாமே ரொம்ப கூலாக, ரொம்ப ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணீங்க. இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் sir. My best wishes to you. And Dhanapal sir and Shivani Senthil sir, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நீங்கள் தான் ஒரு முக்கியமான காரணம். உங்களுக்கும் ஒரு பெரிய thanks.
ஆஹ் இந்த படத்துக்காக ப்ரொடக்ஷனும் சரி டேரக்டரும் சரி ஆஹ் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆஹ் இந்த இவ்வளோ தூரம் கொண்டு வர்றதுக்கே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எங்கள் படத்துக்கு உங்களோட ஆதரவு எங்கள் எங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக வேணும். Thank you.
First of all இந்த படம் எனக்கு கிடச்சது வந்து ஜீவன் மணின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டர். அவர் என்னை வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தனால தான் எனக்கு இந்த டீம் கிடச்சாங்க. Then director sir, producer sir and Karuppasamy அண்ணா எல்லாருக்குமே ரொம்ப thank you. இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. படம் நல்லா வந்திருக்கு. எல்லாருமே தேட்டர் ரிலீஸ் ஆகிட்டோனையும் தேட்டரில் போய் பார்த்துட்டு எங்கள் டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கும் thank you so much. நன்றி.
ஆக்சுவலி akkaran தனபால் சார் கூட டீமோட தான் நாங்கள் இருக்கோம். நாங்களாம் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அவர் வந்து இந்த படத்துக்கு யாராவது ஒரு பெரிய செலிபிரிட்டி கூப்பிடணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ நான் சொன்னேன், சார் யாருமே தேவையில்லை சார், ஏன்னா எம்எஸ்டினா எம்எஸ் தோனி, அவர் எங்கே போய் ஆடினாலும் அவருக்காக தான் கூட்டம் வரும், அவரை தான் பார்ப்பாங்க. ஸோ இங்கே எம்எஸ்பி இருக்கார், எம்எஸ் பாஸ்கர் சார், அவர் ஒருத்தர் போதும் சார், எதுக்கு நீங்கள் செலிபிரிட்டி கூப்பிட்றீங்க, ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கும்னு சொன்ன மாதிரியே இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இது நம்ம படம். இந்த படத்தில் நான் நடிக்கலைன்னா கூட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எம்எஸ் பாஸ்கர் சார் ஒரு படம் பண்ணேன். சார் ஞாபகம் இருக்குமா தெரில, சார் ஒரு மினிஸ்டராக பண்ணார், நான் ஒரு சிபிஐ ஆஃபீஸராக பண்ணேன். ஸோ அதில் ஒரு சீன் வரும், சார் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சீன். ஜஸ்ட்டு உள்ளே போயிட்டு சார் உங்களை வீடை வந்து செக் பண்ணணும்னு சொல்லுவேன், அவ்வளோதான். ஒரு எட்டு ஒரு பார்வை பார்ப்பார். அங்கே வந்து நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, Rajini sir, Kamal sir, Ajith sir, Vijay sir, இந்த மாதிரி கமல் சார் சொல்லுவார், நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்ல வாத்தியார் வேணும் நடிக்கிறதுக்கு. நம்ம கேரளாவில் போவோம், ஆந்திராவில் போவோம், பாலிவுட்டில் போவோம். பட் எனக்கு வந்து ஒன்று தோணுச்சுன்னா, நடிகனாக இருக்கணும்னா எம்எஸ் பாஸ்கர் மாதிரி பாஸ்கர் சார் மாதிரி ஒரு நல்ல நடிகனாக இருக்கணும். அதே மாதிரி எங்களை மாதிரி வளரும் நடிகர்களுக்கு ஒரு பெரிய வாத்தியார் வந்து எம்எஸ் பாஸ்கர் சார் தான். அவர் படங்களை பார்த்தாலே போதும், அவர் கூட நடிக்கணுன்றதே கிடையாது, அவர் படங்களை உத்து பார்த்தாலே போதும். குரங்கு பொம்மை நிறைய படங்களை அவரை பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ சமீபத்தில் வந்த ஒரு தவறு செய்தால் நினைக்கிறேன், அந்த படமும் வந்து ரொம்ப நல்ல ரிவ்யூ, ரொம்ப நல்ல டாக்ஸு. அண்ட் அவர் கூட இந்த மேடையில் நான் இருக்கிறன்றது எனக்கு பெரிய பாக்கியம், என் பிளெஸிங்ஸ். ஏன்னா மது நாங்கள்லாம் மூணு படம் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். மதுவோட அம்மா அக்கா அவங்களாம் எனக்கு ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட். எம்எஸ் பாஸ்கர் சாரோட family is very close to me. என் பையன் ஒரு இயக்குனர், அட்லியோட அசிஸ்டன்ட். அவன் பண்ணும்போது என்ன கேட்டானா, அடுத்த படம் நான் பண்ணும்போது எம்எஸ் பாஸ்கர் சார் டேட் வேணும், நான் மதுக்கிட்ட இப்பயே பேசி வச்சிருக்கேன். அண்ட் நாங்களும் ஒரு படம் ரெண்டு படம் பண்ண போகிறோம் தனபால் சாரோட சேர்ந்து. அதுக்கு சார் உங்கள் வீட்டு கதவை வந்து கண்டிப்பாக தட்டும் சார். அண்ட் விஸ்வந்த் சொல்லவே வேணாம், எனக்கு வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்து நான் ஆரம்ப காலத்தில் நானும் ஆடுகளம் நிறைய நடிக்கும் போது அவர் எங்களுக்கு டைலாக் சொல்லிக் கொடுத்து இந்த ரியாக்ஷன் இப்படி சார், இந்த ரியாக்ஷன், அவரோட வளர்ச்சியை பார்க்கும்போது பெரிய சந்தோஷமாக இருக்குது. த சூப்பர் ஸ்டாரோடய நடிச்சிட்டாரு. இந்த படம் அவருக்கு பெரிய பேர் வந்து கொடுக்கட்டும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அண்ட் முருகானந்தம் சார் எனக்கு குரு, அவர் படத்துலையும் நான் பண்ணியிருக்கேன், எனக்கு டேரக்டராக இருந்திருக்கார். கதாநாயகன் நம்முடைய ஒரு படம் விஷ்ணு விஷாலோட. ஸோ இங்கே இருக்கிற தயாரிப்பாளருக்கு முதல்ல thanks சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன படங்கள் எடுக்கிறதுக்கு தைரியமாக வந்து எடுக்கிறாங்க. இப்போ நான் யாரோ சார் சமீபத்தில் சொன்னாங்க, இந்த மாதிரி மலையாள படம் பார்த்துட்டு நம்ம வந்து வருத்தப்படுறோம் நம்ம படம் இல்லைங்க, தமிழ்லேயே நிறைய படம் மூடி கிடக்கு. இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டரும் இந்த மாதிரி ஒரு தயாரிப்பாளர் கிடைச்சா இந்த மாதிரி படங்கள் பெருசாக வரும். நம்ம படத்துலேயே நம்ம கொண்டாடுற நேர காலம் கண்டிப்பாக வரும். ஸோ இந்த குழுவுக்கும் இங்கே இருக்கிற மக்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. akkaran மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் என் சாய்பாபா வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
நான் என்ன பேசணும்னு நினச்சேன் எல்லாமே ப்ரொடியூசர் பேசிட்டாரு.
கேமரா கேமராமேனை பற்றி அண்ணனும் பேசிட்டாரு, என்ன பேச எனக்கே தெரில. அப்பாவுக்கு வணக்கம். கார்த்திகிட்ட சொன்னது எல்லாமே கரெக்டு. நண்பர் கருப்புசாமி மூலியமாக தான் எனக்கு அண்ணனை தெரியும். ஹீரோ யாருன்னு கேட்டார். அப்பா பேர் சொல்லியிருக்காரு கருப்புசாமி. சொன்ன உடனே சரி உடனே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாதத்தில் ஆஃபீஸ் போட்டு கொடுத்துட்டாரு. தேங்க்ஸ்ண்ணே, thanks நண்பா கருப்பு. கேமரா பற்றி சொல்லணும். அவர் வந்து எப்படி வேல்ராசோட அஸ் அசிஸ்டண்ட். அவர் எனக்கு பக்கபலமாக இருந்தவர் அவர் தான். நண்பர் விஸ்வான் பயங்கரமாக எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. Venba, Priyadarshini, Karthik sir, Sarodi master, பேர் விட்டுருந்தா மன்னிச்சிருங்க. முக்கியமாக அப்பா அப்பா தான் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணார் எனக்கு. மற்றும் என்னுடைய ஏடிஸ் அவங்க பயங்கரமாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்புறம் முக்கியமாக venba அம்மா, என்னோடய டிசைனர் விமல், எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். Thank you.